வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பூ அறுவடை பண்ணிக்கலாம். இது சனிக்கிழமை வீடியோ. இன்றைக்கி அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். மூணு பூ இருக்குங்க. இங்கே ஒரு குட்டியாக ஒன்று இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் போடுங்க. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒயிட் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள். இந்த இது என்ன கிழங்கு சொல்லுவாங்க? சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க எங்கள் சைடெல்லாம். ஒவ்வொரு இடத்துல சீனி கிழங்குன்னு சொல்கிறாங்க. இந்த கிழங்கு ஒரு டைம் ஊருக்கு போகிறப்ப எனக்கு அங்கே வாங்குறதுக்கு போனால், சரி எனக்கு கொடி இருந்தால் கொடுங்கன்னு கேட்டேன். கொடி இல்லைங்கன்ட்டாங்க. சரின்ட்டு ஒரு கிழங்கு இதில் அதில் வாங்கிட்டு வந்த ரெண்டு கிலோவில் ஒரு கிழங்கு எடுத்து வச்சு ஒன்றரை மாதத்துக்கு மேலேயே ஆச்சு. பாருங்கள், தளிர் எடுத்திருக்கு. இந்த மாதிரி போகிற பக்கமெல்லாம் இந்த கோவக்காய் விதை கிடச்சிச்சி, பழுத்த பழம் எடுத்துகிட்டு வந்து நட்டேன், வந்துருச்சு, அதுவும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம தோட்டத்தில் புதுசாக சக்கரவள்ளி கிழங்கும் வரப்போகுதுங்க. இது ஃபஸ்ட்டு நட்டு நல்லா கொடி வரட்டும். அதுக்கப்புறம் வேறு இதெல்லாம் மாற்றி நட்டு பார்க்கலாம் கிழங்கு வருமான்ட்டு. நான் இதில் செவ்வந்தி இருந்தது கேரி பேக்கில் தான் நடப்போகிறேன். பதியம் தானே நடுறோம், வேறு இதில் வைக்கல இல்லை. அதனால் சரி இதில் நட் நடலாங்க. நல்லா தளிர் எடுத்து வரட்டும். அதுக்கப்புறம் வேணுன்னா வேறு ஒரு இதில் மண் இருக்குது, மண் கலவை இருக்குது, அதில் பிடுங்கி நட்டுக்கலாம் தளிர் எடுத்ததுக்கப்புறம். இல்லாட்டி அந்த தளிர் கட் பண்ணி கூட நடலாம். இப்போ இந்த ரெண்டு கிழங்கு நட போகிறேன். எது வாள் எது தளவுன்னே தெரில. சரி எப்படியும் ஒன்று நட்டு வைப்போம். இதுலேயும் தான் மண்புழு, அவ்வளோ மண்புழு இருக்குங்க. இந்த செவ்வந்தி நான் மூணு வருஷமாக இருக்கா, சரி எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டேன். கொஞ்சம் நல்லா தெரிகிற மாதிரி தாங்க நட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், வருதான்ட்டு காட்டுறேங்க. இன்னொரு வாரம் கழித்து வருன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த செம்பருத்தி பதியத்தில் பாருங்கள் எத்தனை முளைச்சிருக்கு கம்போஸ்ட்லேருந்து. மாதுளாஞ்செடி, இது ஃபுல்லும் மாதுளாஞ்செடி. அப்புறம் ஒரு கத்திரி செடி ஒன்று முளைச்சிருக்கு. ரெட்டு கலரு செம்பருத்தியும் தளிர் எடுத்திருக்கு. இந்த செவ்வந்தி காய் அவ்வளோக்கா இல்லைங்க. தக்காளி வேணால் ஒரு மூணு பழம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அந்த பக்கம் ரெண்டு இருக்குது.
இங்கே ஒன்று இருக்குது, ரெண்டு பழம். அடுக்கு ரோஸ் கலர், மஞ்சள் கலர், சாதா ரோஸ். அடுக்கு செம்பருத்தி, ஆரஞ்சு கலருங்க. அடுத்தது முல்லைப்பூ. இங்கே பாருங்கள், நான் நேற்று ராதா சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நானும் பட்டைத்தூள் கொடுத்தேன். அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி சாம்பல், பழைய சாம்பல் இருக்குது, போட்டு விட்றேன்னு சொல்லியிருந்தீங்க. போட்டு விடுங்க, ரொம்ப சூப்பரான ரிசல்ட். ஆனால் அவ்வளோ இருந்ததில் பரவாயில்ல, கண்ட்ரோல் ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லாம் இறந்துருச்சு. ஒன்று ரெண்டு இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல வரல. உள்ளே மண்ணுக்குள்ளே போய் புதஞ்சி ஒளிஞ்சிட்டு இருந்தது ஒன்று ரெண்டு அப்படியே மேலாகவும் இருக்குது. பார்த்தேன்னா உடனே மறுபடியும் அந்த செ ஒன்று ரெண்டு மேலே சாம்பல் தான் தெளிச்சு விட்றேன். நீங்களும் போட்டு விடுங்க சிஸ்டர். ஆனால் ரொம்ப கண்ட்ரோல் ஆகுதுங்க இந்த சாம்பலுக்கு. சங்கு பூச்சி ரொம்பவுமே கண்ட்ரோல் ஆகுது, போட்டு விடுங்க. முல்லைப்பூ அறுவடை பண்ணிக்கலாங்க. பேபி செம்பருத்தி ஒரு மூணு நாலு பூ இருக்குது இன்னைக்கு. அப்புறம் பவளமல்லி அறுவடை, இதுலேயும் இன்றைக்கி நிறைய பூக்கள் இருக்குங்க. நிறைய கீழேயும் போயிருக்கு, மேலே இருக்குது. பவளமல்லி ஒரு கை நிறைய கிடச்சிருக்காங்க. காய்கறியெல்லாம் அவ்வளோக்கா இல்லைங்க. நேற்று வந்து கழுநீர் தண்ணி சாயங்காலம் கொடுக்குறேன்னு சொன்னேன், ஆனால் கொடுக்கல. இதில் மீன் இருந்துச்சு இல்லைங்க, நாலு ரெண்டு மூணு மாதம் ஆச்சு கழுவி. அந்த மீன் தண்ணி தான் எல்லா செடிங்களுக்கும் ஊற்றி விட்டோம். மீன் தண்ணியிலையும் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதனால் கழுநீர் தண்ணி கொடுக்கல. ரெண்டு மூணு வாரம் ஆகட்டுங்க. இன்றைக்கி இந்த டேபிள் ரோஸில் ஒன்று ரெண்டு இருக்குது, மூணு கலர் பூத்துருக்கு.
மாதுளம் செடி நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு, நிறைய தளிர் எடுத்துருக்கு. காய் ஒன்று ரெண்டு இருக்குது அந்த பக்கம். ஆனால் அது ஒரு மாதிரியாக இருக்குது, நல்லா இல்லை. அந்த பக்கம் தெரியுதுங்களா? கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளி ஆயிடுச்சு. இது செவன் டே ரோஸு, இது காஷ்மீர் ரோஸ், ரெட்டு கலர் செம்பருத்தி, இது ரெட் ரோஸ். இதுலேயும் பாருங்கள் கொத்து கொத்தாக தளிர் எடுத்திருக்காங்க. மொட்டுக்கள் செம்மையாக இருக்குங்க. பாரிஜாதமும் நல்லா தான் இருக்குது. இந்த பூ வேணால் சாயங்காலம் பூக்குங்க. இதுலேயும் பாரிஜாத செடியில் தான் அவ்வளோ சங்குப்பூச்சி இருக்குன்னு சொல்லி காட்டினேன் பாருங்கள். சுத்தமாக எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு சாம்பல் போட்டுவிட்டேன். தண்ணியும் ஊற்றுனங்க, நல்லா தான் இருக்குது செடி, எதுவும் ஆகலை. சந்தன கலர் ரோஸு, வெத்தலை கொடி, இருவாச்சி மல்லி. காய்கறி அவ்வளோக்கா இல்லைங்க. Black rose. இந்த திராட்சை கொடிக்கு நான் சாம்பலெல்லாம் போடலை. இந்த செடி ஏன் இப்படி காயுதுன்னாக்கா மழை பெஞ்சிட்டே இருக்குன்னு சொல்லி ரெண்டு நாள் நாலு அஞ்சு நாள் தண்ணி கொடுக்கல. இது மழை வந்தாலும் நனையாது. இந்த சீட்டுக்கு அடியில் இருக்குல்ல, நல்லா மழை வருது அப்படின்ட்டு அசால்ட்டாக இருந்துட்டு இந்த திராட்சை கொடி ஒரு மாதிரி வாடின மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தண்ணி கொடுத்து நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த இலையெல்லாம் வாடிடுச்சு. தக்காளி இன்றைக்கி அஞ்சு தக்காளி கிடச்சிருக்குங்க. இது என்னத்துக்கு காட்டுறேன்னாக்கா இங்கே பாருங்கள், எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் தொந்தரவு வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. மாடி தோட்டம்னா சும்மா கிடையாது. இது ஃபுல்லுமே என்ன தெரியுங்களா? கம்பிளி பூச்சி, கம்பிளி புழு. இது எல்லாத்தையும் அப்படியே பிடுங்கிட்டேன். காலையில் வந்ததுமே ஒரு டைம் செக் பண்ணுவேன். அப்போ செக் பண்ணுறப்ப பார்த்தேன், இந்த சாம்பலில் தான் போட்டுட்ருக்குறேன். இதை கீழே வீசினாலுமே என்ன ஆகுதுன்னா அது பெருசாகி மறுபடியும் நம்ம வீட்டுக்கே தான் வருதுங்க புழு. அதனால் இதை அழிக்கக்கூடிய வழி இந்த சாம்பல் தான் போட்டு விட்றேன். செத்துருமா என்னன்னு தெரில, ஆனால் வெயிலில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? கையில் தொடுறதுக்கு பயமாக இருக்குங்க, பிக்குமோன்ட்டு. அவ்வளோ இருக்குது. இதனோட மொட்டை காட்டுற இருங்க. இதை ஒன்று ரெண்டு இருக்கிற மாதிரி தான் கொச்சு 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 கொச்சுன்னு இருக்குங்க. போய் நல்லா சோப்பு போட்டு கை கழுவிடுவேன். இந்த சாம்பலை தான் போட்டுவிட்டு நல்லா வெயிலில் வைக்கிறேன், செத்துரும். கீழே தூக்கி வீசினோம்னா மறுபடியும் அது என்ன ஆகுது, பெருசாகி நம்மளுக்கே தான் தொந்தரவு ஆகுதுங்க. இருங்க, அதனுடைய முட்டையை காட்டுறேன். இங்கே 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 காணவில்லை. இருக்கா? இருந்துச்சே.
இருங்க, தொலாவிட்டு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், அதனுடைய முட்டை. இதுதான் அதனுடைய முட்டை. தெரியுதுங்களா? வெள்ளை கலர்லேயே இருக்குது பாருங்கள். இதுதான் அதனோட முட்டை. இது பொரிச்சு தான் கம்பளி புழு உருவாகிறது. இன்றைக்கும் செவந்தி அறுவடை பண்ணிக்கலாம். ஒரே ஒரு அத்திப்பழம் செவந்து தான் இருக்காங்க, பழுக்கலை. ஸ்வீட் லெமனும் ரெண்டு மூணு செவந்து இருக்குது, அதுவும் பறிக்கலை. இந்த செவந்தி ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். அது கம்பளி பூச்சி எதில் இருந்துச்சுன்னா அவரைக்கொடியில் இருந்துச்சு. அப்புறம் கொத்தவரைக்கு வரும். அப்புறம் கத்திரி செடியில், இந்த செடி அவரையில், இந்த மாதிரி செடிங்களெல்லாம் வருதுங்க. மெயினாக இந்த அவரை செடியில் வரும். இது இப்போ மழை பனிக்காலம் இல்லை, நிறையா வரும். நாம் தான் டெய்லி வர்றப்பெல்லாம் பார்த்துட்டே இருக்கணும். பார்த்தோம்னா அது உடனே டிஸ்போஸ் பண்ணிடணும். இல்லைன்னா மாடியும் ஃபுல்லாக காலி ஆயிரும், நாம்பளும் காலி ஆயிடுவோம். வீடியோ லென்த்தியாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி என்ன சமையல்? பீக்கங்காய் வணக்கினேன், ரசம் வச்சேன், சாப்பாடு. நேற்று வச்ச சாம்பார் இருக்குது, இட்லிக்கு வச்ச தக்காளி குழம்பு இருக்குது, நேற்று பச்சை பயிறு கடைஞ்சேன் அதுவும் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டுக்குவோம் சாமிக்காக. பீக்கங்காய் வணக்கி ரசம் வச்சேன். அப்புறம் எங்கள் பெரிய பையன் இன்றைக்கி தான் மாலை போட்டிருக்கான். சாயங்காலம் மெதுவடை, பாசி பருப்பு பாயாசம், சாப்பாடு, பருப்பு சாம்பார் எதுனா ஒன்று செய்வேங்க. பையன் இன்றைக்கி விரதம் இருக்கான் மொதல் நாளுங்கிறதுனால. சாமியை தேங்காய் பழம்லாம் உடச்சி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாயங்காலம் தான் சாப்பிடுவாங்க. பையன் ஃபஸ்ட்டு நாள் எப்போவுமே விரதம், மாலை போட்டால் விரதம் இருப்பாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்காரரும் சரி, எங்கள் பசங்களும் சரி. போதும், இன்றைக்கான அறுவடை முடிஞ்சிங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க, நானும் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிகிட்டே தான் இருக்கேன். எனக்கு தெரியாத நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்களும் சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம கார்டனில் பூத்த பூவெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி friends. Happy garden, bye friends.